வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம் திருப்பாவை பாடலோட 8ஆம் பாடல் வரிகளையும் விளக்கத்தையும் பார்க்கலாம். கீழ்வானம் வெள்ளென்றெருமை சிறு வீடு மேய்வான் பரந்தனக்கான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப் பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். கீழ்வானம் வெள்ளென்றெருமை சிறுவீடு. கீழ்வானம்னா வானத்தோடைய கிழக்கு பகுதி, வெள்ளென்று வெளுத்து போச்சாமா. எருமை சிறு வீடு, எருமைகள்லாம் கொஞ்ச நேரம் காலையில் அவிழ்த்து விடுறாங்க, வீடுனா விடுதலை பண்ணுறாங்க. மேய்வான் பரந்தனக்கான், மேய்வான்னா மாடுகள் கூட்டம் கூட்டமாக புல்வெளியில் பறந்து நின்று மேய்தாமா. மிக்குள்ள பிள்ளைகள், ஏராளமான பெண் பிள்ளைகளை சொல்கிறாங்க. மிக்குள்ள பிள்ளைகள் போவான் போகின்றாரை போகாமல் காத்து. குளிக்க போகிறதுக்காக பெண் பிள்ளைகள் எல்லாரும் நிறையா வந்து வாசலில் நிற்கிறாங்க. ஆனால் ஒரே ஒருத்தி மட்டும் தூங்கிட்டே இருக்கா. அவளுக்காக வெயிட் பண்ணி இருங்க, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் சொல்லி எல்லாரையும் காக்க வச்சுருக்காங்க. போவான் போகின்றாரை போகாமல் காத்து கூவுவான், உன்னை கூப்பிட்றதுக்காக வந்து நின்றோம். கோது களமுடைய, கோது களமுடையனா குதூகலமுடைய, பாடி பறை கொண்டு, பறை கொண்டு நாம் அவனை பாடி மேலதாளத்துடன் பகவத் நாமாக்களை பாடி, மானா குதிரை, மாவாய் பிளந்தானை குதிரை வடிவில் வந்த கேசி அப்படின்ற அரக்கனை வாய் பிளந்து கொன்ற கண்ணனை, மல்லரை மாட்டியது சாணூரன் முஷ்டிகன் அப்படின்ற அரக்கர்களை மற்போர் செய்து மாய்த்த லீலை கிருஷ்ணாவதாரத்தில் லீலை புரிஞ்சதை சொல்கிறாங்க. தேவாதி தேவனை, தேவர்களுக்கு தேவனான தலைவனை ஆ ஆ என்று ஆராய்ந்து, அதாவது நம் கோரிக்கைகளை பிரியமுடன் செவிமடித்து அருளேலோர் எம்பாவாய், அருள் செய்வாய் எம்பாவாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எப்போதும் மகிழ்ச்சியோடு இருக்கும் பெண்ணே, கிழக்கே சூரியன் எழுந்துட்டான். பனி படர்ந்த புல்வெளிகளில் எருமைகள்லாம் மேய தொடங்கிடுச்சு. நோன்பு நோர்க்கும் எல்லாரும் வந்துட்டாங்க. அவர்களில் பலர் உடனே குளிக்க போகணும் அப்படின்னு அவசரப்படுத்துகிறாங்க. அவர்களை தடுத்து நிறுத்தி உன்னையும் கூப்பிட்டுட்டு போகிறதுக்காக உன் வீட்டு வாசல்ல வந்து நிற்கிறோம் பெண்ணே, உடனே எழுந்துரு. குதிரை வடிவம் கொண்ட கேசி அப்படின்ற அரக்கனின் வாயை பிளந்து கொன்றவனும், சாணூரன் முஷ்டிகன் ஆகிய மல்லர்களை மாய்த்தவனும், தேவர்களுக்கெல்லாம் தலைவனுமான கண்ணனின் மகிமையை பாடி அவனை நாம் வணங்கினோம்னா அவன் உடனடியாக நமக்கு அருள் தருவான் அப்படின்னு ஆண்டாள் இந்த பாடலில் பாடியிருக்காங்க.
கலியுகத்தில் தர்மம் நலியும் அப்படின்றத நம் முன்னோர்கள் முன்கூட்டியே கணித்து சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் கலியின் பாதிப்புகள்லேருந்து நாம் தப்பிக்கும் வழியும் அவர்கள் தெளிவாகவே குறிப்பிட்டிருக்காங்க. கூட்டமாக சேர்ந்து பகவத் நாமாக்களை பாடுவதும் கலியுகத்தில் நாம் இறைவனை அடைவதற்கான வழி என்பது அவர்கள் வரையறுக்கும் பாதை. சத் சங்கம் அப்படி இல்லைன்னா நல்லோர் சேர்க்கை அப்படின்றதும் இதுதான். சில நண்பர்கள்லாம் ஒன்று சேர்ந்து கோயிலுக்கு போகும்போது யாராவது ஒருத்தர் மட்டும் வர்றதுக்கு தாமதிச்சா மற்றவர்கள்லாம் அவருக்காக காத்திருப்போம் இல்லையா? இதையே தான் ஆண்டாளும் அவள் தோழியருக்கு செய்கின்றாள். கூட்டமாக சேர்ந்து நீராடுவதற்காக பெண்கள் போய் கொண்டிருக்காங்க. ஒருத்தி மட்டும் வீட்டில் தூங்கிட்டு இருக்கா. அவளை எழுப்பதற்காக சிலர் போகிறாங்க. அவர்கள் வரும் வர இதர தோழிகளும் காத்திருக்காங்க. நம்ம பின்தங்கி இருந்தாலும் நல்லோர் சேர்க்க நம்மளை மேம்படுத்தும். ஒருவர் பின்தங்கினாலும் மற்றவர்கள் அவரை விட்டுவிடாமல் தங்களுடன் சேர்த்து கொண்டு பகவத் விஷயத்தில் ஈடுபடுத்துவார்கள். என்னை சரணடைந்தவனை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று விபீஷண சரணாகதியின் போது ஸ்ரீராமர் இதையே கூறினாராமா. இறைவனை நாம் சென்று சேவித்தோம்னா நமக்கு அருள் தருவதை தவிர அவனுக்கு வேற வழியே இல்லை. இதை தான் ஆண்டாலும் ஆ ஆ என்று ஓடி வந்து நமக்கு அருள் தருவான் அப்படின்னு பாடியிருக்கா. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காமல் உங்களோட ஆதரவை தெரிவியுங்கள். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.